பாத நுண் அழுத்த சிகிச்சை கொடுக்கும்போது நம்ம உடம்பு வந்து எந்தவித பக்க விளைவும் இல்லாமல் எதிர்காலத்தில் வரக்கூடிய ஹார்ட் அட்டாக், பக்கவாதம் சம்மந்தமாக, கிட்னி கல், சுகர் பேஷண்ட்டுக்கு, முக்கியமாக சுகர் பேஷண்ட்டுக்கு இது தாராளமாக கொடுக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு பாத எரிச்சல், பாத வலி இதெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த பேங்க்ரியாஸ் இன்சுலின் வந்து கரெக்டாக சுரக்கிறதுக்கு இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி ரொம்பவே பயன்பெறும். நலமுடன் வாழ்வோம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ரிஃப்ளெக்ஸாலஜி, பாத நுண் அழுத்த சிகிச்சை. ரிஃப்ளெக்ஸாலஜினா என்ன அப்படின்னா, ரிஃப்ளெக்ஸ் அப்படின்னா பிரதிபலிப்புன்னு அர்த்தம். ஸோ காலோட பிரதிபலிப்பை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். காலில் என்ன பிரதிபலிப்பு இருக்குது அப்படின்னா, நம்ம உச்சந்தலையில் இருந்து உள்ளங்கால் வரைக்கும் உள்ள நரம்புகள் எல்லாமே அங்கே தான் ஸ்டார்ட் ஆகி எண்ட் ஆகுது. ஸோ அங்கே ஏதாவது ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம் அப்படின்னா அது நம்ம உச்சந்தலை வரைக்குமே இருக்கிற நோய்கள் வந்து நமக்கு வந்து சரியாகும். அது எப்படின்னா, இப்போ பாதத்தில் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா எப்படி சரியாகும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க கமெண்ட்ஸில். அது நான் எப்படின்னு சொல்கிறேன். இப்போ பாதம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆர்கன்ஸ் எல்லாமே இந்த பாதத்தில் தான் நமக்கு இருக்குது. ஓகே, இந்த பாதத்தில் தான் இருக்குது. இப்போ இந்த ஆர்கன்ஸில் நம்ம மசாஜ் ஆயில் போட்டு ஸ்டிக் வச்சு தான் மசாஜ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி மசாஜ் பண்ணும்போது பெயினோ இல்லை அந்த இடத்துல எரிச்சலோ இருந்துச்சு அப்படின்னா அது ரிலேட்டடாக உள்ள ஆர்கன் வந்துட்டு கண்டிப்பாக பாதிப்பு உண்டாயிருக்கும். இல்லை அப்படின்னா இன்னும் 2-3 நாட்களில் இல்லை எதிர்காலத்தில் பாதிப்பு வரப்போகுதுங்கிறத அது நமக்கு வந்து சிம்டம்ஸ் காட்டும். அது மட்டும் இல்லாமல் சப்போஸ் இதில் இப்போ ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போதே அது ரெக்கவரி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ரிஃப்ளெக்ஸாலஜியில் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது என்னென்ன நோய்கள்லாம் சரியாகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, லங்ஸு சம்மந்தமாக இருக்க ஆஸ்மா, வீசிங், ஹார்ட் ப்ராப்ளத்தில் ஹார்ட்டில் வந்துட்டு பிளாக் எதுவும் இருந்தாலும், அப்புறம் கிட்னி கல், பித்தப்பை கல், மோஷன் ப்ராப்ளம், இர்ரெகுலர் பீரியட்ஸு, அப்புறம் முட்டி வலி, முதுகு தண்டு வட வலி, அப்புறம் நெஞ்சு சளின்னு சொல்லுவாங்க, மார்பு சளின்னு சொல்லுவாங்க. அதே போல் மார்பு சளி இருக்கிறவங்களுக்கு, ஆஸ்மா இருக்கவங்களுக்கு மார்பு எலும்பு வந்து எப்போதும் வலி இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு மாதிரி பாரமாக இருக்கும். அப்புறம் வாயு பிரச்சனை உள்ளவங்க, கேஸ் ட்ரபிள் உள்ளவங்க, ஆண்மை குறைபாடு உள்ளவங்களுக்கு கூட இது வந்து இந்த மசாஜ் கொடுக்கலாம். சப்போஸ் இந்த மசாஜ் கொடுக்குறோம் அப்படின்னா யாருக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னா, ரீசெண்டாக யாராவது ஆப்ரேஷனோ இல்லை மெர்ஸோ ஏதோ ஸ்டெண்டு அந்த மாதிரி வச்சுட்டு வந்திருக்காங்க அப்படின்னா கொடுக்கக்கூடாது. கருவுற்ற பெண்கள் 5 மாதம் காலம் வரைக்குமே இந்த மசாஜ் வந்து கொடுக்கக்கூடாது. அதுக்கு பிறகு நீங்கள் கொடுக்கும்போது நார்மல் டெலிவரி ஆகிறது கூட இந்த மசாஜ் வந்துட்டு நமக்கு உதவி பண்ணும். இந்த ஆர்கன் மட்டும் நமக்கு ஹெல்ப் பண்ணுறது இல்லை, அது இல்லாமல் நம்ம உடம்புல உள்ள 7 சக்கராசும் ஆக்டிவேட் பண்ணலாம். அந்த 7 சக்கரங்கள் வந்து ஆக்டிவேட் ஆகிறதுக்காகவும் இந்த மசாஜ் பண்ணலாம். இந்த 7 சக்கரங்கள் மூலமாக நம்ம உடம்பு எப்படி பாதிக்கும் அப்படின்னா, இதோட சைஸ் வந்து பெரிதாக இருந்தாலோ சிறிதாக இருந்தாலோ நமக்கு வந்து நோய்கள் வர்றதுக்கான காரணங்களும் இதுவும் ஒன்றாக இருக்கும். ஸோ இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி பாத நுண் அழுத்த சிகிச்சை கொடுக்கும்போது நம்ம உடம்பு வந்து எந்தவித பக்க விளைவும் இல்லாமல் எதிர்காலத்தில் வரக்கூடிய ஹார்ட் அட்டாக், பக்கவாதம் சம்மந்தமாக, கிட்னி கல், சுகர் பேஷண்ட்டுக்கு, முக்கியமாக சுகர் பேஷண்ட்டுக்கு இது தாராளமாக கொடுக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு பாத எரிச்சல், பாத வலி இதெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த பேங்க்ரியாஸ் இன்சுலின் வந்து கரெக்டாக சுரக்கிறதுக்கு இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி ரொம்பவே பயன்பெறும். எங்ககிட்ட 500க்கும் மேற்பட்ட மக்கள் வந்துட்டு ரெக்கவரி ஆகி போயிருக்காங்க. எதுக்காகனா இர்ரெகுலர் பீரியட்ஸுக்காகவும் கிட்னி கல்லுக்காகவும் வந்திருக்காங்க. எல்லாத்துக்குமே 100% ரெக்கவரி ஆகியிருக்கு. அதோட நம்ம ஃபுட்டும் நம்ம கரெக்டாக எடுத்துக்கணும். நல்லா தூக்கம் வரும். இது பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, பெனிஃபிட் என்ன அப்படின்னா நல்லா தூக்கம் வரும். உள்ளே இருக்க கழிவுகள் வந்து வெளியில் போகும், மோஷன் நல்லா போகும், நீர் நல்லா போகும். ஸோ ரிஃப்ளெக்ஸாலஜி வந்துட்டு ஒவ்வொருத்தருமே கற்றுக்கிட்டா கூட அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கே ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலாம், மற்றவங்களுக்கும் பார்க்கலாம், தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு எல்லாத்துக்குமே நம்மளே பார்த்துக்கலாம். அதற்கான வகுப்புகளும் நாங்களே எடுக்கிறோம். தேவைப்படுறவங்க கீழ்கண்ட நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.